அவரை நினைச்சா எனக்கு கண் கலங்குது, பேச முடியல. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபகத் கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னமா யக்ஷல்லாஹ் மின் இபாதிஹில் உலமா. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய இந்த ஜமாத் உலமா உடைய சபையினுடைய தலைவராக இருக்கின்ற, இந்த கூட்டத்திற்கும் தலைவராக இருக்கக்கூடிய மௌலானா முகமது அலி ஜின்னா அவர்களே, பொதுவாக இங்கே குழுமி இருக்கின்ற உலமா பெருமக்கள் அனைவருமே இன்னும் எருமப்பட்டி காலனி மற்ற பகுதியில் இருக்கிற முத்தவல்லி ஜமாத்தார்கள், இந்த பள்ளிவாசலுடைய ஜமாத்தார்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து சலமாக சொல்லிக் கொள்கின்றேன். நான் ஆரம்பத்தில் ஒரு வசனத்தை சொல்லி காண்பித்தேன். இறை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரே ஒரு சின்ன வாக்கியம்தான், சின்ன ஒரு வாக்கியம்தான். இன்னமா யக்ஷல்லா மின் இபாதிகள் உலமா. சுருக்கமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய ஒரு அர்த்தத்தை அதில் வைத்திருக்கின்றான், சிந்தித்து பார்க்க வேண்டும். அவனுடைய அர்த்தத்தை இப்போ சொல்கிறேன் பாருங்க. இன்னமா யக்ஷல்லா, அல்லாஹ் எப்படி சொல்கிறான் பாருங்க. இன்னமாங்கிற ஒரு வார்த்தையை போட்டு சொல்கிறான். நிச்சயமாக, உறுதியாக அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள் யார் என்றால், அல்லாஹுவை அச்சப்படக்கூடியவர்கள் யார் என்றால் அல் உலமா, உலமாக்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹுவை அச்சப்படக்கூடியவர்கள் யார் என்றால் உலமாக்கள் தான் என்பதாக அல்லாஹ் உறுதியான வார்த்தைகளை சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ அந்த உலமாக்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். சுபஹானல்லாஹ். அப்போ அவ்வளோ ஒரு இறை எச்சம் உடையவர்கள் என்று சொன்னாலே அவர்கள் அவுலியாக்கள் தான். அடுத்தாப்புல எனக்கு வசனமாக ஞாபகம் வர மாட்டேங்குது, வயசாகி போச்சு, எல்லாம் மறந்து போச்சு நிறையா. யார் இடத்துல இறை அச்சம் இருக்குகின்றதோ அவர் அவுலியாக்கள் ஆகிவிடுகின்றார்கள். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே பார்த்தால் ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலேயும் மற்ற ஜனங்களுக்கும் உலமாக்களுக்கும் மத்தியிலே பார்க்கின்ற பொழுது அந்த மக்கள் மத்தியிலே ஒரு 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 ஊரிலே ஒரு 200 குடும்பம் இருக்கின்றால் அவர்கள் மத்தியிலே அனைவருக்கும் நல்லவராக வாழ வேண்டும். சாதாரண விஷயங்க. நம்ம சொந்தக்காரங்களே ஒருத்தங்க ஒருத்தங்க கொஞ்சம் கொஞ்சம் எதாச்சுன்னா சண்டை வந்துடுது, வம்பு வந்துடுது. நீ எப்படி அப்படி சொல்லலாம், நீ எல்லாம் எப்படி சொல்லலாம், இவர் எப்படி பேசலாம். 100-200 குடும்பங்களுக்கு ஹஜரத் என்ன எப்படி இருக்கணுங்க? எல்லாருக்குமே நல்லவராக இருக்கணுங்க. அதில் யாராவது ஒருத்தருக்கு கொஞ்சம் ஏதாவது நம்ம ஏதாவது ஒரு இதில் போகல வரல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஹஜரத் இப்படி தான் பண்ணுறாரு அப்படி தான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அது சொன்னால் இன்னைக்கு பூரா சொன்னால் கூட சொல்ல முடியாது. இதையெல்லாம் சமாளித்து தன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டிருக்கின்ற ஒரு உலமாக்கள் என்று சொன்னால் தன்னை தியாகம் செய்யக்கூடியவர்கள் தான். அதனால் தான் அல்லாஹ் உலமாக்களுக்கு அவ்வளோ பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். அவங்க வந்து அவுலியாக்களுக்கு சமமாக இருக்கின்றார்கள். இன்றைய உலமாக்கள் அவுலியாக்கள் என்றே நாம் சொல்லலாம். அந்த அளவு அவர்கள் இன்றைக்கு தீன் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில், பல கஷ்டங்களுக்கு மத்தியில், ஜனங்களுடைய பல குணங்களுக்கு மத்தியில். நான் நிறைய நேரம் பேச முடியாது, ஏன்னா அதுக்கான டைமும் இல்லை. குறிப்பாக ஒரு ஹஜ்ரத் தாஜுதீன் அவர்களை பற்றி ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன கருத்து. அவர் வந்து எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து, நான் அவர் சின்ன குழந்தையாக இருந்து என்னுடைய அக்கா மகன், சொந்த அக்கா மகன், சின்ன குழந்தையிலிருந்தே அவர் எனக்கு தெரியும். நான் புதுக்கோட்டையில் 1985லாம் அங்கே அந்த பக்கம் தான் அவர் இருந்தார். எல்லாம் ரொம்ப பழக்கம், ரொம்ப நெருக்கம். ஏன்னா அக்கா மகன். அவருடைய குணங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு குணம் என்னன்னாக்கா, யாரையும் தாட்சண்யம் பார்க்க மாட்டார். யாரையும் தாட்சண்யம் பார்க்க மாட்டார். யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய யாராக இருந்தாலும் சரி, விட்டு விளாசிட்டு வந்துடுவார். மார்க்கத்தை தான் சொல்லுவார், தீனை தான் சொல்லுவார். அவர் இருந்த பள்ளிவாசல் வடூர்னு பள்ளிவாசல் கடைசி அங்கே தான் இருந்தார். 8 வருஷம் இருக்கார். எத்தனை வருஷம்? 8 வருஷம் இருந்திருக்கிறார். என்ன ஆச்சரியத்தை இவ்வளோ நாள் இருந்துவிட்டு திரும்ப பழையபடி இங்கே வந்து சுற்றிக்கிட்டால் இருங்களே. நான் சர்வசாதாரணமாக பேசுவேன் அவர்கிட்ட, சண்டை போடுவேன் அவரை. சர்வசாதாரணமாக இப்படி சுற்றிக்கிட்டு அலையிறீங்களே, அந்த பள்ளிவாசலில் இவ்வளோ நாள் இருந்தீங்களே, பேசாமல் இருக்க வேண்டியது தானே, ஏன் வந்தீங்க? அஜித்து 2 மாதம் லீவ் போட்டு வந்துட்டேன் மாமா, 2 மாதம் லீவ் போட்டு வந்துட்டேன். எங்கள் 2 மாதம் லீவ் போட்டால் அவனாச்சும் விடுவானா? 4 நாள் 2 நாள் லீவ் போடுறதுக்கு அஜத்தை காணோம் அஜத்தை காணான்னு ஒரே புலம்பலாக இருக்கும். நீங்கள் 2 மாதம் லீவ் போட்டு வந்தால் அவனா விடுவானா?
இல்லைங்க ஹஜரத்து, எங்கள் பள்ளிவாசல் கட்டுறாங்க, அதுக்காக வேண்டி கொஞ்சம் அப்படியே நம்ம ஆளுங்க கொண்டு காசெல்லாம் வசூல் நிறைய சேவை செய்வார். யாருக்கிட்ட போனாலும் சரி பார்க்க மாட்டார். பேசினாலும் காசு வாங்காமல் வரமாட்டார். பேசினா காசு கொடுக்காமலே இருக்க மாட்டாங்க. அவர் போய் சொன்னால் போதும், ஹதீஸ் தான், ஆயத்து தான், எப்படி தான் அவருக்கு மனசுக்குள்ளேருந்து கட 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 கடன்னு வருங்க. எனக்குலாம் எல்லாம் மறந்து போச்சு எனக்கெல்லாம். அவருன்னா பேசினாருன்னா ஆயத்து ஹதீஸு கட கட கடகன்னு வரும், சொல்லுவார். அஜர்த்து நீங்கள் போங்க, நான் அந்த வேலையை பார்த்துங்க, காசு தந்துடுவாங்க. யாரும் இல்லைன்னு அவர் சொன்னதே யாருமே கிடையாது. அப்படிப்பட்டவரை நான் ஏன் அஜர்த்து இப்படியே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொல்கிறாரு, அஜர்த்து பள்ளிவாசல் முத்தவல்லி வந்து பள்ளிவாசலுக்கு 5 நேரம் தொழுவு வர மாட்டார். என்ன வர மாட்டார்? அவர் குறையா சொல்ல, யாரையும் பற்றி நம்ம குறை சொல்லக்கூடாது. தொழு வர மாட்டார். வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வண்டியும் தொழு வருவார். வாரத்தில் வெள்ளிக்கிழமை வண்டியும் தான் தொழ வருவார். நான் அவருக்கு பல முறை சொல்லி சொல்லி பார்த்தேன். ஏதோ ஃபஜ்ருக்கு வர முடியலையா, ஏதோ ஒரு நேரம் அசதியாக இருக்கா, வாங்க லோகருக்கு வாங்க, அசருக்கு வாங்க, மக்ரிப் இஷாக்கு வர முடியலையா பரவாயில்ல, ஏதோ 1-2 நேரம் அப்படி பள்ளிவாசல் வாங்க போங்க, இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்போ பார்க்க முடியும் அப்படின்னு அவருக்கு பல முறை நான் சொன்னேன், கேட்கல. ஒரு நாள் ஜும்மா பயனில் பிடிச்சி ஆவா வாட்டி விட்டேன். அது யாரையும் தாட்சண்யம் பார்க்க மாட்டார், விட்டு விளாசி விட்டேன். அதில் வந்து அவர் எனக்கு மேலே ஒரு வருத்தம் இருந்துச்சு, எப்படா சந்தர்ப்பம் கிடைக்குன்னு பார்த்துக்கிட்டே இருந்தார். நான் 2 மாதம் லீவ் போட்டு வந்த உடனே திரும்ப போன உடனே அஜித்து வேறு அஜித்து வந்து சென்ட்டாங்க, நீங்கள் எங்கே வேறு நல்ல இடம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அதாவது யாரையும் எதையுமே தாட்சண்யம் பார்க்காம பேசக்கூடிய ஒரு ஆள். அப்போ நான் நினச்சேன், ஈனனுக்கு புத்தி சொன்னால் இருந்த இடமும் இல்லாமல் போயிடும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெரியுங்களா? அது அதனுடைய விளக்கம் தெரியுமா? சுருக்கமாக அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். பேசட்டுமா முடிட்டுமா? ஈனனுக்கு புத்தி சொன்னால் இருந்த இடமும் இல்லாமல் போயிடுமா. இந்த சிட்டுக்குருவி இருக்குது பாருங்கள், சின்ன குருவி, தென்னை மரத்தில் தூக்கணாங்குடும்பன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே அழகாக கட்டியிருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே குஞ்சு பறிக்கும் இதுங்கும். ஒரு நாள் என்னாச்சு, தோசோன்னு மழை பெஞ்சிருச்சு. குரங்கு ஒன்று தென்னை மரத்தில் மேலே உட்காந்துருக்குது. குரங்கு ஒன்று, சுருக்கமாக சொல்கிறேன், மேலே தென்னை மரத்தில் உட்காந்து இளநீ பறிக்கிறதுக்கு வேண்டி அதுக்கு உட்காந்துருக்குது. இந்த குருவி சுகமாக இருக்கிற அந்த கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த குரங்கை பார்த்து சொல்லுது, நல்லா மொழு மொழு மொழுன்னு நல்லா பெரிய குரங்கு, அந்த குரங்கை பார்த்து சொல்லுது, நான் பாரு எவ்வளோ சுகமாக என் வீடை கட்டி எப்படி இருக்கிறேன் பாரு, நீ இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிற, நல்ல கொழு கொழுன்னு ஆள் நல்லா இருக்கிற, இந்த இவ்வளோ மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கிறியா, உனக்குன்னு ஒரு வீடு வாசல் அதை கட்டியக்கூடாதா அப்படின்னு அதுக்கு புத்தி சொல்லிச்சுங்க. அது என்ன செஞ்சுச்சு, உடனே இறங்கி வந்துச்சு, இந்த கூடு கீடு எல்லாத்தையும் பிச்சு எறிஞ்சிட்டு அது போயிடுச்சு. அந்த குருவி இருந்த கூட்டை பிச்சு எறிஞ்சிட்டு என்னாச்சு, போயிடுச்சு. அப்போ அந்த குருவி நினச்சதான், புத்தி இல்லாதவன் போய் புத்தி சொன்னால் என்ன செய்வான், இந்த மாதிரி ஏடா கூடமாக பண்ணிடுவான். அது மாதிரி ஹஜ்ரத்தை அந்த ஊருட்ட அவர் நீக்கிட்டாருன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பொதுவாக தாஜுதீன் ஹஜ்ரத் அவர்கள் வந்து தீனுடைய சேவைக்குன்னு சொன்னால் நிறைய பாடுபடக்கூடியவராக, தன் சொந்த காசையே செலவு பண்ணக்கூடியவராக அப்படியெல்லாம் இருந்து வாழ்ந்தார். இன்ஷா அல்லாஹ் அவரை பற்றி பேசணுன்னா இன்றைக்கி ஒரு நாள் பூரா கூட பேசிக்கிட்டு இருக்கோம்னா அந்த அளவுக்கு பேச முடியும். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அவருடைய திவா நமக்கும், நம்மளுடைய திவா அவருக்கும், அவருடைய குடும்பத்தார்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நிலையான செல்வத்தையும் உடல் நலத்தையும் மென்மேலும் பரக்கத்தையும் தந்தருள்வானாக. அவருடைய கபரை சுவர்க்கத்தினுடைய பூங்காவாக ஆக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.